அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பியன் மகா கற்பக விநாயகர் பெருமான் திருவடிகளை போற்றி. அனைத்து வளநலன்களையும் தந்து அம்பிகையினுடைய அருளை வாரி வழங்கக்கூடிய லலிதா சஹஸ்ரநாமத்தினுடைய நான்காவது திருநாமம் நம்ம இன்னைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். நான்காவது திருநாமம் ஓம் சிதக்னி குண்ட சம்பூதாயை நமோ நமக அப்படின்னு சொல்லக்கூடியது. சித்தக்னி, சித் அப்படின்னா ஆன்ம ஒளி, அதாவது ஞான ஒளியை குறிக்கக்கூடியது. அக்னி அப்படின்னா ஞானத்தில் இருக்கக்கூடிய அந்த அக்னி ஸ்வரூபத்திலிருந்து அம்பாள் வெளிவந்ததை குறிக்கின்றது. இந்த சிதக்னி குண்ட சம்பூதாயை நமோ நமக அப்படின்ற திருநாமம் நம்ம தினமும் பாராயணம் செய்கிறதுனால நமக்கு அறியாமை என்னும் அந்த இருட்டு நீங்கி, இருள் நீங்கி ஞானமாகிய அந்த ஒளி பிறக்கும். அம்பிகையினுடைய திருவருள் தரிசனமும் நமக்கு சீக்கிரமே கிடைக்கும். தேவர்களினுடைய ஆக்கினைக்கு ஏற்றாற் போல பண்டாசுரனை வதம் செய்வதற்காக லலிதாம்பிகை அந்த அக்னி குண்டத்திலிருந்து வந்ததுனால அவளுக்கு சிதக்னி குண்ட சம்பூதாயே நமோ நமக அப்படின்ற சிறப்பு.